ஏ மக்களே, நம்ம இப்ப அடுத்தது மரண கிணறு பெரிய குண்டுல வந்தாச்சு, பாத்துடுங்க. மரண கிணறுல நம்ம இப்ப ஜாலியா என்ஜாய் பண்ண போறோம் மக்களே. இது முக்கியமா நம்ம இங்க வாவலிக்கு வந்தோம்னா கண்டிப்பா இதுல நம்ம ஏறி என்ஜாய் பண்றோம். கீழே பாத்தீங்கன்னா காரு, பைக் எல்லாமே இருக்க போது எப்படி என்ஜாய் பண்றோம் இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல நம்ம வீடியோல பார்க்க போறோம் மக்களே. சோ எல்லாரும் தொடர்ந்து வாங்க, என்ஜாய் பண்ணுவோம் மக்களே. இங்க பாருங்க மக்களே, மேல வியூ பாருங்க மக்களே. பின்னாடி இருக்க கூட்டம் வந்து அலை மோதுது கேட்டீங்களா? ஆனா நீங்க வந்தீங்கன்னா வாவலிக்கு மறக்காம இந்த மரண கிணறுல ஒரு ஏறி பாருங்க மக்களே, எவ்வளவு பெரிய சாகசம் நடத்துறாங்கன்னு தெரியும் மக்களே. இந்த கொஞ்ச மினிட் டைம் வெயிட் பண்ணுங்க, நாங்க எப்படி காட்டி தரோம் உங்களுக்கு. ஓகே மக்களே, வியூ பாத்தீங்கன்னா மக்களே இங்க பாருங்க, வியூ நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஷோ தொடங்க போகுது. ஷோ தொடங்குனதுக்கு அப்புறம் நம்ம இன்னும் எப்படி இருக்குன்னு என்ஜாய் பண்ண போறோம்.
மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா பாதாள கிணறு வந்தாச்சு. அதாவது மரண கிணறு. எல்லாரும் ரெடி ஆகியாச்சு பாருங்க. பைக்கு காரை பாருங்க, எல்லாம் பழைய மாருதி பைக்காகும். கலர் 4 கலரில் அடகு பாருங்க. சோப்பு கலரு, வெள்ளை colour, maroon colour, black colour. ஆனால் 2 பேரும் புல்லட்டை எடுத்து நிற்கானோ, எங்கே போகிறானு தெரியல. ஆனால் அங்கே ஒரு பழைய மஞ்சள் கலரில் ஏதோ ஒரு பைக் இருக்குது மக்களே, உன்னிப்பாக நீங்கள் கவனிக்கணும். என்ன பாருங்க, அந்த ஆள் ரெடி ஆகியாச்சு பாருங்க. நான் ரவுண்ட் அடிக்க ரெடி ஆகியாச்சு. அண்ணா மேலே ஏறியாச்சு பாருங்க. தலை சிங்கக்குட்டி பறக்க இல்லையா செய்யான். ஒரு மாதிரிப்பட்ட பையன் இவன் எங்கேயோ போய் படிச்சுட்டு வந்திருக்கான் போல இருக்கு கோர்ஸ் என்னதோ. மக்களே, முக்கியமாக இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இது எந்த விஷயம் அடிப்படையில் செயல்படுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள் மக்களே. யாராவது தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள் மக்களே, கண்டிப்பாக சொல்லுங்கள். இது வந்து ஏன் வண்டி, இந்த வண்டி ஏன் ஆப்போசிட்டில் போகுது, நேராக போகாமல் ஏன் ஆப்போசிட்டில் போகுது அப்படி இருந்துன்னா சொல்லுங்கள். அங்கே பாருங்க, தலை வேற தில்லு, தில்லுக்கு துட்டு பாருங்க. தில்லுக்கு துட்டு இருந்தால் மட்டும்தான் இப்படி போக முடியும். மக்களை யாரும் நீங்கள் முயற்சி பண்ண வேண்டாம். அங்கே பாருங்க, தலை பக்கவாட்டில் இருந்துக்கிட்டு காலை தூக்காரு, கையை தூக்காரு. அண்ணன் அங்கே பாருங்க, அண்ணன் கார் எடுத்தாச்சு. கார் எடுத்து நான் கறங்க ஆரம்பிச்சாச்சு பாருங்க. ஆனால் மாருதி ஆனால் லைட்டை போட்டாச்சு. அடியோட அடி ஒரே தகர்ப்பாக தான் இருக்குது. என்னன்னு தெரியலை மக்களை. இந்த மாதிரி யாராவது போனீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை நீங்கள் திரும்ப பார்க்கவே முடியாது லைஃப்பில். அங்கே பாருங்க, டோரெல்லாம் திறந்தாச்சு, கையை காலெல்லாம் தூக்கியாச்சு. இப்போ பாருங்க, அடுத்து அண்ணா சோப்பு கலர் எடுக்காம பாருங்க. அவன் தான் இப்போ வெயிட்டு கைன்னு நினைக்கும். எல்லாரும் வண்டி எடுத்தாச்சு பாருங்க. பாருங்க, அங்கே கீழே ஒரு ஆள் நின்றுக்கிட்டே இருக்காரு, பார்த்துக்கிட்டே இருக்காரு. புல்லட்டு என்ன ஸ்பீடாக போகுது, கையை விட்டுட்டு பறந்துல போகுதானா பாருங்க. காரு டோருக்கு வெளியே சுற்றிட்டு இருக்கானோ பாருங்க. அங்கே பாருங்க மக்களை, என்ன ஸ்பீடு, என்ன ஸ்பீடு, ஐயோ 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 ஐயோ, சொல்லவே முடியாத அளவுக்கு ஸ்பீடாக போகிறாங்க மக்களே. ஸ்பீடுன்னா உங்களுக்கு தெரியும், அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திரன் சொல்லி இவனோட தில்லு வைக்காது, அந்த மாதிரி பறந்த ஸ்பீடில் போயிட்டே இருக்கோம் பாருங்க. என்ன ஒரு ஸ்பீடு. நீங்கள் இந்த மாதிரி ஒரு அனுபவத்தை என்னைக்காவது அனுபவிச்சிருக்கீங்களா?
மரண கிணறை சுற்றி காரும் பைக்கும் சுற்றிக்கிட்டே இருக்கு மக்களே. லைட்டெல்லாம் போட்டு பக்காவாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க ரவுண்டு. இந்த ரவுண்டு சுற்றி வராங்க மக்களே. இது என்ன ஃபோர்ஸில் சுற்றிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இந்த வித்தியாசமான இந்த சாகசம் எங்கே நடக்குன்னு தெரியுமா மக்களே உங்களுக்கு? இது எங்கன்னா நம்ம வந்து வாவுலி பொருட்காட்சியில் தான் நடக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லா வருஷமுமா இந்த வந்து மரணக்கிணறு இருக்கும் அங்கே. இதை வந்து நிறைய ஏராளமான பார்வையாளர்கள் வந்து இதை பார்த்து ரசிச்சுட்டே போவாங்க.
இது பார்த்தீங்கன்னா ஃபீஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 80 ரூபா வாங்குவாங்க. ஒரு ஆளுக்கு வந்து 80 ரூபா கொடுத்து தான் நீங்கள் உள்ளே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு ஒர்த்தான இடம் மக்களே. நீங்கள் வந்து எந்த ராட்டு யாருனாலும் இந்த மாதிரி ஒரு இது பார்க்க முடியாது. இது ஒரு கின்னஸ் சாதனை ரெக்கார்டு பண்ண மாதிரி தான் ஒரு ஃபீல் வரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா கீழே இருந்து நாங்களும் பார்ப்போம், இதில் எப்படியா நம்மளும் ஒரு பைக்கை ஓட்டி பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் தோன்றும். ஆனாலும் நம்ம என்ன பண்ணுறது, நமக்கு ப்ராக்டிஸ் கிடையாது. இப்படி பண்ணியாச்சுன்னா தலை குத்துற மண்டையை அடிச்சு கீழே விழுந்து வந்து இப்படியே மேலே போயிட வேண்டியதான். அதனால இது வந்து நல்ல ப்ராக்டிஸ் இருக்கிற ஆள் மட்டும்தான் பண்ண முடியும். சரி மக்களே, அவர் பண்ணி முடிச்சாச்சு. காரெல்லாம் கொண்டு நிறுத்தி விட்டாச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்.